ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாத்துக்கொடி juice செய்ய போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம சாத்துக்கொடியை வெட்டணும்.
இப்படி வெட்டக்கூடாது, இப்படி வெட்டணும். இந்த பேர்
இந்த பக்கம்.
இப்படி வெட்டணும், ரெண்டா இப்படி வெட்டணும்.
ஆ சரி, நீ இப்படி வெட்டிட்டா
ஓகே,
சரி, இது பரவாயில்ல.
தெரியாமல் வெட்டிட்டேன். இந்த நீட்டில் வெட்டணும்.
கை பத்திரம்,
ம்
பொறுமையாக பொறுமையாக. ம், ஓகே.
இப்போ இந்த இந்த மஷினை வச்சு சாத்துக்கொடியை புழிஞ்சிடலாம். எனக்கு ஃபோர்ஸ் பத்தலை. எங்கள் அம்மா நல்லா புழிஞ்சி நல் நல்லா வருது ஜூஸு. ஏ, அதுக்குள்ளே இப்படி காலி ஆயிடுச்சு. அம்மா அம்மா செஞ்சது அதுக்குள்ளேயே ஆகிப்போச்சு. நான் செஞ்சது இப்படி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா சாத்துக்குடியும் புழிஞ்சாச்சு. வாங்க, இப்போ நம்ம ஜூஸை குடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் நன்னாரி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக ஊற்று.
போதுமா?
ம் ம் போதும்.
இப்போ கலந்துடலாம். இப்போ ஜூஸாக குடிச்சிடலாம். ம், சூப்பராக இருக்குது.